சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பு சார்பில் ஜூனியர் அணிகளுக்கான 14வது சீசன் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி இன்று மதுரை ரேஸ்கோர்ஸ் ஹாக்கி மைதானத்தில் இன்று காலை கோலாகலமாக தொடங்கியது. உலகக்கோப்பை போட்டியில் நடப்பு சாம்பியனான ஜெர்மனி, இரண்டாம் இடத்தில் உள்ள இந்தியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 24 அணிகள் ஆறு பிரிவுகளாக லீக் சுற்றில் பங்கேற்று விளையாடுகின்றன. இந்திய அணி பி பிரிவில் சிலி, ஓமன், சுவிட்சர்லாந்து ஆகிய அணிகளுடன் இடம்பெற்றுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான முதல் லீக் போட்டியானது நடப்பு சாம்பியனான ஜெர்மனி, தென்னாப்பிரிக்கா இடையே இன்று நடைபெற்றது. நான்கு கால் சுற்றுகளாக நடைபெற்ற முதல் லீக் போட்டியில் முதல் கால் சுற்றில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திய நடப்பு சாம்பியன் ஜெர்மனி அணி 4 கோல்களுடன் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இதில் இரண்டு ஃபீல்டு கோல்களும் ஒரு பெனால்டி கார்னர் மற்றும் ஒரு பெனால்டி ஸ்ட்ரோக் என்ற முறையில் இரண்டு கோல்கள் என நான்கு கோல்கள் அடித்தனர். தென்னாப்பிரிக்க அணி புள்ளிகள் இன்றி போட்டியில் தோல்வியடைந்தது. முதல் லீக் போட்டியில் சிறப்பாக விளையாடி இரண்டு கோல்களை அடித்த ஜெர்மனி அணி வீரர் வார்விக் ஜஸ்டிஸுக்கு ஆட்டநாயகன் என்ற விருதை அமைச்சர் மூர்த்தி வழங்கினார். தொடர்ந்து காலை 11:15 மணிக்கு அயர்லாந்து, கனடா இடையே இரண்டாவது போட்டி தொடங்கியது. இப்போட்டியினை மதுரை எம்பி சு. வெங்கடேசன், மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆட்டத்தின் முதல் பாதியில் கனடா, அயர்லாந்து அணிகள் தலா ஒரு கோல் அடித்து சமநிலையில் இருந்தன. ஆட்டத்தின் இரண்டாவது பாதியில் அயர்லாந்து அணி 4-1 கோல் கணக்கில் முன்னிலை பெற்றது. அடுத்தடுத்து அயர்லாந்து அணி நான்கு கோல்களை பெற்றது. கனடா அணி மூன்றாவது கோல் அடித்தது. ஆட்டத்தின் முடிவில் கனடா அணியை வீழ்த்தி அயர்லாந்து அணி 4-3 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.